இதற்கு பங்காளி கட்சி எனக்கு பேர் வச்சிருக்கிறான். என்ன பேருங்க? அண்ணாமலையை பாரு பூச்சாண்டி மாதிரி இருக்கிறான். ஆமாங்க ஐயா, கொஞ்சம் தாடி வளர்ந்து போச்சு. ரோட்லயே தான் இருக்கிறோம், வெயிலே தான் சுத்துறோம், காடு மேட்ல தான் சுத்துறோம். அவங்க எல்லாம் ஏசியில் உட்கார்ந்து இருக்கிறாங்க, ஏசியில் உட்கார்ந்து பேரம் பேசிட்டு இருக்கிறாங்க. அண்ணாமலை வந்து பூச்சாண்டி மாயாண்டி. ஐயா, தென் தமிழகத்துல மதுரையிலிருந்து எங்கே போனாலும் கூட ஒரு கிராமத்துல மாயாண்டி இருப்பார் காவல் தெய்வமாக. பாத்துருக்கீங்களா ஐயா? இன்னைக்கு உங்களுக்கு எல்லாம் காவல் தெய்வமாக மோடி இருக்கின்றார். மோடியினுடைய படை தளபதியாக நாங்கள் நின்று கொண்டிருக்கின்றோம். அதற்கு நீங்க மாயாண்டின்னு சொன்னா பெருமையா அந்த பேரை சட்டையில பச்சை கொத்திட்டு கீழே வரும். பூச்சாண்டினா என்னங்க ஐயா? திருநூறு பூசுகின்ற ஆண்டிங்களா? அதான பூச்சாண்டி. திருநூறு தானே எப்ப பூசுறாங்க ஐயா? நான் அவங்க மாதிரி திருநூறு அழிச்சிட்டு SDPI மாநாட்டுக்கு வரேன், நான் ஒளிஞ்சு ஒளிஞ்சு அந்த மாதிரி வந்தனாங்க ஐயா. அந்த மாதிரி வந்தனா ஒரு முன்னாள் முதலமைச்சர் தீவிரவாத இயக்கத்துல இருக்கக்கூடிய மாநாட்டுக்கு வந்து கை தூக்கி ஓட்டு போடுங்கன்னு நான் சொன்னேன்னா திருநூறு அழிச்சிட்டு மேடை ஏறுன்னா, அதனால பூச்சாண்டி என்று சொன்னால் அதையும் பெருமையாக எடுத்துக்கணும். அதை தாண்டி அந்த பங்காளி கட்சிக்கு சொல்றேன், அது கிராமத்தில் இருக்கக்கூடிய காவல் தெய்வம் தான். பூச்சாண்டி சொல்லியாச்சு, மாயாண்டி சொல்லியாச்சு. அடுத்த இன்டர்வியூல அண்ணாமலை கருப்பணசாமி மாதிரி இருக்கீங்கன்னு சொன்னீங்கன்னா முழுமையாக அந்த வட்டம் முடிந்தது. எனக்கு பங்காளி கட்சியில உங்க மதுரை பக்கத்துல இன்னொருத்தர் சொல்றாரு, அண்ணாமலை லேகியம் விற்கிற மாதிரி ஊர் ஊரா சுத்திட்டு இருக்கிறான். அண்ணே லேகியம் தானே விற்கிறேன், 27ஆம் தேதி பல்லடத்துல ஒரு பெரிய லேகியம் விற்க போறோம், பெரிய பாட்டில். அதை வாங்கி இந்த பங்காளி கட்சி குடிச்சா பாதி நோய் குணமாயிரும். என்ன நோய்ங்கம்மா? லஞ்சம், ஊழல், தெனாவட்டுத்தனம், அரசியல் நம்ம எல்லாம் அடிமையாக நினைத்து பேசுவது, ஒரு குடும்ப ஆட்சி, இது எல்லாத்துக்கும் லேகியம் 27ஆம் தேதி பல்லடத்துல விற்கிறோம் ஐயா. அதனால நீங்க என்ன சொன்னாலும் இது பழைய பாரதிய ஜனதா கட்சி இல்லைங்க, வட்டி முதலமா திருப்பி கொடுக்கும். அப்படி எல்லாம் நீங்க சொல்றதெல்லாம் கேட்டுட்டு நல்லவங்க மாதிரி இந்த கட்சியில் நிறைய நல்லவங்க இருக்கிறாங்க. சத்தியமா நான் நல்லவன் இல்லைங்க. நல்லவனுக்கெல்லாம் இங்க வேலை இல்லை, அரசியல் வேலை இல்லை. நான் கொஞ்சம் திருட்டு பையன் தான். கம்ப்ளைண்ட் கொடுத்தா எங்க வருவான்னு சிசிடிவி போட்டுட்டு தான் கம்ப்ளைண்ட் போய் கொடுத்துட்டு ரெண்டு ஆள் அங்க போட்டுருப்பான். ஏன்னா இங்க நீங்க நல்லவங்க மாதிரி பாரதிய ஜனதா கட்சியில எல்லாம் நல்லவங்க தான். கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டுட்டு அம்மா தாயே நாங்கெல்லாம் நல்லவங்க, அதெல்லாம் இந்த ஊர்ல வேலைக்காக சாமி. எல்லாம் திருட்டு பயலுங்க, முல்லை முன்னால் எடுக்க வேண்டும். இவங்கெல்லாம் நீங்க பார்த்து உள்ள வந்தீங்கன்னா இவருடைய வம்சம் நம்முடைய வம்சத்தை எல்லாம் அழித்து விடும் சகோதர சகோதரிகள். ஆனால் இங்க இருக்கக்கூடிய எல்லா பெரியோர்கள் தாய்மார்களுக்கு என்னுடைய அன்பார்ந்த வேண்டுகோள், 2024 பாராளுமன்ற தேர்தல் நமக்கான தேர்தல், மாற்றத்திற்கான தேர்தல். உங்களுக்காக உழைத்துக் கொண்டிருக்கின்றோம், நின்று கொண்டிருக்கின்றோம். நிச்சயமாக நீங்கள் எங்களோடு நிற்க வேண்டும் என்கின்ற அன்பான வேண்டுகோளை உங்களுக்கெல்லாம் வைத்து, இந்த மிக முக்கியமாக இந்த பகுதி மதுரை நகர் மேற்கு அண்ணே, எதுக்குனே மதுரை எம்பியை பேசி அவருக்கு விளம்பரம் கொடுக்கணும்? அவர் இப்ப பாத்தீங்கன்னா அண்ணாமலை நம்மளை பத்தி பேசுவான், உடனே பிரஸ் மீட்டை போட்டு அண்ணாமலை திட்டுனா கொஞ்சம் டிஆர்பி கிடைக்கும் ஒளிஞ்சு உட்கார்ந்து இருக்காரு. எதுக்கு? அவர் எந்த வேலையும் செய்யலைன்னு உங்களுக்கு தெரியும், எனக்கு தெரியுங்கண்ணா. ஸ்டிக்கர் ஓட்டுறதுக்கெல்லாம் ராஜா திமுகனா, திமுகக்கு ஸ்டிக்கர் ஓட்டுறதுல மகாராஜா உங்க எம்பி அண்ணன். அதனால இந்த தேர்தல் 2024 எந்த வேலையும் செய்யாத கம்யூனிஸ்ட் கட்சி நமக்கு வேண்டாங்க ஐயா. நமக்கு இந்த எம்பி வேண்டாம். வளர்ச்சி பகுதியில் இருக்கக்கூடிய பாரத நரேந்திர மோடி அவர்களுக்கு உங்களுடைய ஆதரவு இருக்க வேண்டும் என்கின்ற அன்பான வேண்டுகோளை உங்களுக்கு எல்லாம் வைத்து.